மஇகாவின் முன்னாள் உதவி தலைவர் டத்தோ டி மோகன் சமூகத்தின் மீது பற்று கொண்ட சில மூத்த தலைவர்களில் ஒருவராக இருந்தவர். அவரை புறக்கணித்து மஇகா பிரதிநிதிகள் பெரும் தவறிழைத்து விட்டனர் என்று மஇகா முன்னாள் தலைவர் டாக்டர் எஸ் சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். மோகன் இந்திய சமூகத்திற்கு, குறிப்பாக தமிழ் பள்ளிகளுக்கு மகத்தான பங்களிப்பை செய்துள்ளார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மலேசிய இந்திய கால்பந்து சங்கத்தை ஒரு சக்தி வாய்ந்த விளையாட்டு நிறுவனமாக உருவாக்கினார் என்று டாக்டர் எஸ் சுப்பிரமணியம் குறிப்பிட்டுள்ளார். மஇகா தலைவர்களும் உறுப்பினர்களும் மோகன் கட்சியை விட்டு வெளியேறாமல் இருப்பதை உறுதி செய்வார்கள் என்று தாம் நம்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். தாம் கட்சி தலைவராக இருந்தபோது இந்து கோயில்கள் அழிக்கப்படும் போது இந்திய சமூகத்திற்காக மோகன் நிற்பதை நேரில் பார்த்ததாக அவர் கூறினார். சமூகத்தை மேம்படுத்தும் ஆர்வத்தால் உந்தப்பட்ட மிகவும் பயனுள்ள தலைவர்கள் கட்சிக்கு உண்மையில் தேவை. இந்திய சமூகத்தின் மீது மிகுந்த பற்று கொண்டவர் என்பதால் மோகனின் தோல்வி கட்சிக்கும் சமூகத்திற்கும் பெரும் இழப்பாகும் என்று ஜூன் ஈராயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை மஇகா தலைவராக இருந்த சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். மனிதவள மேம்பாட்டுக் கழகமான எச் ஆர் டி கோப்பின் பொது கணக்கு குழுவின் பி ஏ சி சமீபத்திய அறிக்கையில் அதன் தலைமை நிர்வாக அதிகாரிக்கு சொந்தமான ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தை பயன்படுத்தியது குறித்து இரண்டு மூத்த அதிகாரிகளின் சாட்சியத்தில் முரண்பாடுகள் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. My events H R D கோப்பின் C E O Shahul Hameed Sheikh Dawood April ஈராயிரத்தி இருபதில் பதவியேற்பதற்கு முன்பு அவருக்கு சொந்தமானதாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு ஜனவரி பதினெட்டாம் தேதி சிஎஃப்ஓ ஃபரிசுல் எஹாயா கமிட்டியிடம் எச் ஆர் டி கார்ப் அதன் சில உள் திட்டங்களை இயக்க ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனங்களை ஈடுபடுத்துகிறது என்று கூறியதாக அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் அவரது சாட்சியத்தில் my events நேரடியாக மனிதவள மேம்பாட்டு திட்டங்களை ஒழுங்கமைப்பதில் ஈடுபட்டுள்ளது என்பதை ஷாகுல் மறுத்துள்ளார். அவர் முன்னர் நிறுவனத்தின் உரிமையாளராக இருந்ததால் வட்டி மோதலை தவிர்ப்பதற்காக இது மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஈப்போ கோர்பு மலையில் இறங்கும் போது பத்து மீட்டர் ஆழமான பள்ளத்தில் விழுந்து காயமுற்ற பெண் இன்று அதிகாலை வெற்றிகரமாக மீட்கப்பட்டார். முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க சம்பந்தப்பட்ட பெண் அதிகாலை ஒன்று முப்பது மணி அளவில் பாதுகாப்பாக வெளியே கொண்டு வரப்பட்டதாக பேரா தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை உதவி இயக்குநர் சபா ரோட்சி நோர் அமாட் கூறினார். பாதிக்கப்பட்டவர் மேல் அதிக மருத்துவ சிகிச்சைக்காக சுகாதார அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டார் என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர் ஜூலை ஆறாம் தேதி தொடங்கிய முப்பத்தி நான்கு பங்கேற்பாளர்களுடன் கோர்பு மலை மற்றும் கயோங் மலை நடைப்பயணத்தில் பங்கேற்ற போது இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது.
BRICS அமைப்பின் உறுப்பு நாடுகளான பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளுடன் மலேசியாவின் நல்லுறவு மலேசியாவை பங்காளி நாடாக மாற்ற உதவும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். அந்த சூழலில் மலேசியா தனது பங்கேற்பை இறுதி செய்வதற்கு முன் மலேசியா பிரிக்ஸின் புதிய கூட்டாளர் நாடு என்று அறியப்படும் என அவர் தெரிவித்தார். பிரிக்ஸ் அமைப்பில் சேர மலேசியாவின் விண்ணப்பம் சிறிது காலம் எடுக்கும் என்றும், ஆனால் உறுப்பு நாடுகளுடன் நல்லுறவுடன் நாம் பிரிக்ஸ் கூட்டாளி நாடு மாதிரியாகவோ அல்லது ஒரு பகுதியாகவோ நாட்டு பங்காளியாக ஆக வாய்ப்பு உள்ளது என்று அவர் கூறினார். வெளியுறவு அமைச்சு, முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சு மற்றும் அமைச்சர்கள் குழுவுடன் நடந்த விவாதங்களில் இந்த புதிய பிரிக்ஸ் கட்டமைப்பில் நாம் ஒன்றாக இருக்க வேண்டிய ஞானமும் தேவையும் இருப்பதாக உணர்வதாக அன்வார் குறிப்பிட்டுள்ளார். கோலகங்சார் நாடாளுமன்ற தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற்றால் அம்னோ அங்கு நிச்சயம் போட்டியிடும் என்று அக்கட்சியின் தேசிய தலைவர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். கடந்த பதினைந்தாவது பொதுத் தேர்தலில் அம்னோ இரண்டாவது அதிக வாக்குகளை பெற்றது. இதன் அடிப்படையில் அத்தொகுதியில் அம்னோ போட்டியிடும் என்று அவர் கூறினார். கடந்த பொதுத் தேர்தலில் பெர்சாத்து கட்சியின் வேட்பாளர் டத்தோ இஸ்கண்டார் துல்கர்னைன் பதினான்காயிரத்து முன்னூற்று எண்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். பரிசான் நேஷனல் வேட்பாளர் மஸ்லின் ஷாம் ரஸ்மான் பத்தாயிரத்து எண்ணூற்று பதினான்கு வாக்குகளை பெற்றார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.